இப்போ வந்து துலாம் ராசிக்குரிய பலன்களை பார்க்கிறோம். நமக்கு வந்து சு சுக்கிரன் சுக்கிரன் வந்து ராசியிலே வந்து ஆட்சி பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு இது ஒரு நல்ல கூடிய காலகட்டமாக இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். வருமானங்கள் நல்லா அதிகரித்து அதன் மூலியமாக ஒரு லாபகரமாக வண்டி, வீடு வாங்க, வாகனங்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் குலதெய்வ பேருக்கு முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் போயிட்டு குலதெய்வ பேருக்கு முயற்சி பண்ணலாம். அதே போல் திருமணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து சக்ஸஸ் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் திருமணம் முயற்சி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வலுவான காலம். கடன்கள் குறையிறதுக்கு உண்டான வா வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்கள்னு சொல்லக்கூடியது எல்ஐசி அந்த மாதிரி ஏதாவது லாங் டைம் டெபாசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கட்டாயமாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் போய் மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு சுபமான பலன்களை தரும். தொழிலில் இருக்கிறவங்க நல்லபடியாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தொழில் மூலியமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே போல் நல்லா தூக்கங்கள் வராமல் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனைவருக்கும் நல்லா தூக்கங்கள் வரும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து வராமல் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நல்லபடியாக ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரும். இப்போ என்ன வழிபாடு பண்ணலாம்? பிரசன்னம் மூலியமாக அந்த வழிபாடு திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும்னு சொல்லி இந்த பலன்களை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.